Students, welcome back to Learning Journey. ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு பலவிதமான ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். பொதுவாக வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப மூணு விதம் இருக்காங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், எல்லாருக்குமே தெரியும். பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எல்லா விதத்துலேயும் நல்ல முறையில் ஹெல்ப் பண்ணுறவங்க இல்லையா? உயிர் நண்பன், நண்பேண்டா சொல்லுவாங்க இல்லையா, அது பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ரெண்டாவது கெஸ்ட்டு ஃப்ரெண்டு. கெஸ்ட்டு இந்த விருந்தினர், சாரி என்னது விருந்தினர்கள் தானே, உரம்பரை சொல்லுவாங்க இல்லையா? இந்த உரம்பரை மாதிரி எப்பயோ ஒரு நாள் நம்ம நம்மளோட ஃப்ரெண்டு தான், காரியம் வேணும்னா பக்கத்து வீட்டில் தான் இருப்பாங்க, இல்லை அந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் காரியம் ஆகணுன்னா அவங்க வீட்டு பக்கம் அப்படியே வந்துட்டு டேய் எப்பட்றா இருக்க அப்படின்ட்டு போய் பேசிட்டு வேணுங்கிற காரியம் சாதிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க கெஸ்ட்டு மாதிரி வர friends friend okay, guest friend. அடுத்தது best friend. Best, P E S T, best best friend அப்படின்னா நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டை வந்துட்டு ஃப்ரெண்டாகவே வச்சுக்கக்கூடாது. ஆனால் சிலப்போ வேறு வழி இல்லாமல் அவங்கள ஃப்ரெண்டாக வச்சுருப்போம். எக்ஸாம்பிள் என்னென்னா, நமக்கு ஒரு ஃப்ரெண்டை பிடிக்கும், அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கும், நிறைய விஷயங்கள் தெரியும், அவங்கக்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்கள நம்ம ஃப்ரெண்டாக ஏற்றுன்ருப்போம். ஆனால் அவங்க படுத்துகிற பாடு என்னென்னா, இப்படி இந்த இதில் வரும் இல்லையா சந்தானம், நான் படுற பாடு அப்படிம்பாங்களே நண்பேண்டா அதில். அந்த மாதிரி எப்படின்னா உங்களை உட்காரவே விட மாட்டாங்க. டேய் தண்ணி எடுத்து குடுறா, டேய் எனக்கு தலை வலிக்குதுடா கொஞ்சம் தைலம் இடுறா, தைலம் குடுறா, பசிக்குது கொஞ்சம் சாதம் போடுறா. ஒரு மணி நேரத்தில் ஒரு ஐம்பது வேலை வாங்கிடுவாங்க. உங்கள் கை காலெல்லாம் வலி பிடிச்சிக்கும், கால் குடைச்சலாகும். அவங்க ஒரு மணி நேரம் தான் உங்கள் கூட பேசிட்டு வேலை வாங்க வேலை வாங்கிடுவாங்க. அதுக்குள்ளேயே உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறப்ப வேலை வாங்கிடுவாங்க வேலை வாங்கிடுவாங்க. அவங்க ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக அப்படியே சரி வரேன்டா அப்படின்னு போனோன்னா சரிடா அப்படின்னு நீங்கள் உங்களுடைய ஃபுல் சக்தியும் எனர்ஜியும் உங்களுக்கு போய் தொப்புன்னு விழாத குறையாக பத்து மணி நேரம் தூங்குவீங்க. இந்த ஒரு மணி நேரம் அவங்க உங்களை வேலை வாங்கிறத வச்சு அவங்களோட ஆணை, அதாவது அவங்க சொல்கிற வேலைகளெல்லாம் செய்யாமே இருக்க முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து சில பல உதவிகள் நமக்கும் வேண்டியிருக்கும் இல்லையா? அதே மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஆயுசே சீக்கிரம் முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்மளுடைய உயிரையே காலி பண்ணுற அளவுக்கு ஆவி, நம்மளுடைய எனர்ஜி, என்ன சொல்கிறது, எனர்ஜியே ஆவியாகிற அளவுக்கு அவங்களுடைய பிஹேவியர் இருக்கும். அவங்க வேணும்னு பண்ணுறாங்களா இல்லைன்னு இல்லைன்னா அவங்களுடைய ஸ்வபாவமே அப்படி தானா எப்படின்னு தெரில. பட் அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தர் தாட்டுறதே கஷ்டம். ரெண்டு பேர் அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்கள நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா மெழுகு போல் உருகி கடைசியில் தரையோடு தரையாயிர வேண்டியது தான் இல்லையா? அந்த மாதிரி பார்த்துக்குங்க, பல்ஸ் பார்த்துக்குங்க. யார் எந்த மாதிரி நம்மளுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். நம்மளுடைய உடல்நிலை அதை எடுத்துகிட்டு வா இதை எடுத்துகிட்டு வா ஏவர ஃப்ரெண்டு ஏவிட்டும் வேறு வழி இல்லாமல் அவங்க கண்ணு முன்னாடி நின்னாலே அவங்களுக்கு என்னென்னா வேலை வாங்கியே தீரணும், இல்லைன்னா அவங்களுக்கு அப்படியே அரிக்கும் தலை, மண்டை வெடிச்சிடும். அந்த மாதிரி ஆளுகளுக்கு முன்னாடி நின்னா குண்டாக இருக்கிறவங்க வேணால் இளைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஆளுகளுக்கு முன்னாடி வேணால் நின்றுக்கலாம் ஒழிய, இல்லைன்னா ஒரு வழியாக அப்பா ஆவி ஆயிரும். அந்த மாதிரி ஆன ஆளுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஜாஸ்தி என்ன ஜாஸ்தி இது பண்ணாமல் துஷ்டரை கண்டா தூர விலகுங்கிற மாதிரி ஜாஸ்தி அடிக்கடி அவங்களோட ப்ரெசன்ஸ் இல்லாமல் பார்த்துக்குங்க, சரியா? ரெண்டாவது இந்த இதில் வந்துட்டு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, புருஷன் பொண்டாட்டி அருமையான தம்பதியாக தான் தம்பியாக தம்பதியாக தான் இருப்பாங்க எல்லோரும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லட்சத்தில் ஒருத்தர், யாரோ ஒருத்தர், எல்லாரையும் நான் தப்பாக சொல்லலை, லட்சத்தில் ஒருத்தர், லட்சத்தில் ஒரு பொண்டாட்டியோ இல்லைன்னா ஒரு புருஷனோ வந்து அன்கிரேட்ஃபுல்லாக இருப்பாங்க, நன்றி இல்லாதவங்களாக இருப்பாங்க. புருஷன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட நன்றி இல்லாதவங்களாக இருப்பாங்க. லட்சத்தில் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட நன்றி இல்லாதவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி லட்சத்தில் ஒரு பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட நன்றி இல்லாமல் இருப்பாங்க. அது மாதிரி தப்பு. பொதுவாக நன்றி இல்லாத மனிதர்கள்னு நம்ம கண்டுட்டோம்னா, புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. அதுக்கு மீறி ஐயோ பாவம் அப்படின்னு நினச்சி செஞ்சால் செஞ்சுக்கலாம், அதை நம்ம எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பாறாங்கல் வெயிலில் நல்ல பாறாங்கல் சூடாக இருக்குது, அதில் ஒரே ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றினா என்னாகும்? சீக்கிரம் மறைஞ்சிரும், பசவாக இருக்காது. ஆனால் நல்லா சதுப்பாக நல்லா ஈரமான ஒரு மண்ணில் ஒரு விதையை போட்டோம்னா அந்த விதை வந்துட்டு அந்த விதை இருக்குது, அதில் தண்ணி ஊற்றினோம்னா அழகாக முளைச்சி வரும். நம்ம கொடுத்த அந்த ஈரமான மண்ணில் இருக்கிற மண்ணில் வந்து விதையை போட்டோம்னா அப்படியே அழகாக அது நமக்கு வந்து கனியாக கொடுக்கும். ஆனால் அதே வந்து பாறை, அதில் வந்து நம்ம ஒரு விதையை கொடுத்தா அது கருகி போயிடும். ஸோ மனிதர்கள் வந்துட்டு நன்றி இல்லாதவங்க, வார்த்தைகள் மாற்றுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, ஒரு ஒய்ஃப் வந்துட்டு ஒரு புருஷன்கிட்ட எல்லாமே உங்களுக்கு தாங்க, நான் வேறு நீங்கள் வேறுங்களா அப்படின்னு எல்லாமே கொடுத்துட்டு ஏதோ ஒரு நாள் கேட்டாங்கன்னா, எப்போ கொடுத்த, எதுக்கு கொடுத்த, அதுக்கு அது நான் தான் எல்லாம் பண்ணுறேனே, எல்லாம் சரியாக போச்சு, இப்படியெல்லாம் சொல்கிற ஆளுகளும் இருப்பாங்க. அதே மாதிரி பொண்டாட்டி சொல்லுவாங்க புருஷனுக்கு, புருஷன் சொல்லுவாங்க பொண்டாட்டிக்கு. எதில் லட்சத்தில் யாரோ ஒரு ஒருத்தங்க இப்படி பண்ணுவாங்க, நான் எல்லாரையும் சொல்லலை. ஸோ ரொம்ப ஜாக்கிரதை. கையில் பணம் இருந்தால் தான் ஒரு பசவு இருக்கும், மக்களும் மதிப்பாங்க, புருஷனே மதிப்பாங்க, இல்லை பொண்டாட்டியே மதிப்பாங்க. புருஷனும் சரி பொண்டாட்டி மதிக்கணும், ஒரு நாலு காசாவது வச்சுக்கணும். அதே மாதிரி பொண்டாட்டி கா காசு நாலு காசாவது வச்சுக்கணும், அப்போ தான் புருஷனே மதிப்பாங்க. அதனால் நம்ம அப்போ தான் நமக்கும் தைரியம் இருக்கும் இல்லையா? ஸோ நன்றி யார் அவங்க நன்றி இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாஸ்தி கொடுத்து அப்படியே ஓவர் நம்பிக்கை, அது புருஷனாகவே இருந்தாலும் பொண்டாட்டியாகவே இருந்தாலும் குழந்தைகளாகவே இருந்தாலும் நம்ம காலத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பைசா கொடுக்குறச்ச நமக்கு ஒரு பிடி இருக்கும். இல்லைன்னா சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே கணக்கு போட மெஸ் மாதிரி கணக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கையில் நாலு காசாவது வச்சுக்கணும் இல்லையா? ஏன்னா அன் அன்புள்ள தாய்க்குலங்கள் எல்லாம் உருகி உருகி எல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு தொண்ணூறு பர்சன்ட் நினைக்கக்கூடிய உலகம். அதனால அலர்ட்டாக அறிமுகமாக இருக்கிறது நல்லது. Thank you.